சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்தை பார்க்க போகிறோம். நம்மளுடைய நிலைமைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும். நம்ம வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிரமத்தோடவே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, துவாவே ஏற்கப்பட மாட்டேங்குது, கஷ்டமாகவே நாட்கள் நகருது அப்படின்னா இதை ஓதி பாருங்க, உங்களுடைய தலையெழுத்தே மாறும்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு நிறைய நேரங்களில் வந்து ஒரு டிப்ரெஷனே வந்துடுது. ஏன் நம்மளுடைய லைஃப் மட்டும் இப்படியே போகுது, எல்லா முயற்சியும் பண்ணியாச்சு, போதும் போ, இது அப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே விரக்தி அடைஞ்சிடுறோம். மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது, மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நமக்கு மட்டும் ஏன் ஒன்றுக்கு மேலே ஒன்று பிரச்சனையாக வருதேன்ட்டு. அந்த மாதிரி நேரத்தில் இதை ஓதுங்க, உங்களுடைய மனசுக்கும் ஆறுதலை கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அர்த்தம் அந்த மாதிரி. தப்சீர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த ஆயத்து என்னன்னு பார்த்துடலாம். அந்த ஆயத்து தான் சூரா யாசீனில் வரக்கூடிய இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யக்கூல லஹு குன் ஃபயக்கூன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்பத்தி இரண்டாவது ஆயத்து. இந்த ஆயத்தை ஆலிம்கள் சொல்கிறாங்க, அல்லாஹு தான் நாடுவது அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா குன் ஆகுக அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அது ஆயிடும். அதனால உங்களுடைய விஷயத்தை சரி செய்வது, உங்கள் வாழ்க்கையை சரி செய்வது, உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவது அப்படிங்கிறது அல்லாஹுவிற்கு சிரமமான காரியம் இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு பத்து தேவைகள் கூட இருக்கலாம், பத்து கஷ்டங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அதை வந்து அத்தனையுமே ஆகிரு, சரியாயிரு நல்லா வந்து கட்டளையிட்டா உடனே ஒரு நொடியில் அதெல்லாம் சரியாயிரும். அதனால அந்த நம்பிக்கையை அல்லாஹ் மேலே வைங்க. எனக்கு தான் பத்து பிரச்சனை இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த பத்தையும் அல்லாஹு பத்து வினாடி கூட இல்லாமல் அதை தீர்த்து வைக்க முடியும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அல்லாஹ் இடத்துல கேளுங்க. இதை ஓதுனீங்கன்னா அல்லாஹுடைய கிருபையை கொண்டு உங்களுடைய விதியிலேயே நல்ல ஒரு மாற்றம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதை நம்பிக்கையோடு யா அல்லாஹ் நீ நாடிட்டா எந்த ஒரு விஷயமும் ஒரு நொடியில் அது ஆகிவிடும். அதனால என்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி விடு, என்னுடைய வாழ்க்கையவே நல்ல முறையில் வந்து அமைத்து கொடுன்னு சொல்லிட்டு என் தேவைகள் எல்லாம் நிறைவேறணும், நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு குர்ஆன் ஆயத்தை மட்டும் இருபத்தி ஐந்து முறை ஓதிவாங்க. இப்போ நம்ம கேட்ட கையோடவே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இருபத்தஞ்சு முறை ஓதிக்கலாம். வெறும் ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். எல்லாரும் சேர்ந்து ஓதுன நன்மையும் நமக்கு கிடைக்கும். என்னோடு சேர்ந்து ஓதுங்க. இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன்.
இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூலு லஹு குன் ஃபயகூன். அல்ஹம்துலில்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.